Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஹெல்தியான சௌசௌ கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஹோட்டல்களில் கிடைக்கிற மாதிரி நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக காரக்குழம்பு வத்த குழம்பு கூட சாப்பிட்ற மாதிரி சௌசௌ கூட்டு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு குக்கரில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. அதில் பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. இந்த ரெண்டு பருப்பையும் 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வேக வச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பெரிய சௌசௌ காயை தோலை சீவிட்டு நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. ஒரு 3 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கங்க. இந்த கூட்டுக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த வெங்காயம் லேசாக வதங்கி கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கங்க. தக்காளி லேசாக வதங்கி கரையிற வரைக்கும் இதை நாம் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கும் போதே கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு லேசாக வறுத்து பொடிச்ச சோம்புத்தூள் சேர்த்துக்கங்க. சோம்பை லேசாக வறுத்துட்டு ஒன்றும் பாதியமாக பொடிச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இந்த சோம்பையும் சேர்த்து தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுக்கங்க. தக்காளி ஓரளவுக்கு கரைஞ்சி வந்த உடனே நாம் நறுக்கி வச்ச சௌசௌ காயை சேர்த்துக்கலாம். இந்த காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த காயை வதக்கி விட்டால் போதும். நாம் ஏற்கனவே காயை ரொம்ப பொடி பொடியாக நறுக்கியிருக்கிறதுனால நமக்கு வதக்கும் போதே இந்த காய் நல்லா வெந்து வந்துடும். காய் வதங்கும் போதே காய்க்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க.
கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காயை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் வதங்கும் போதே சோம்பு, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்ந்து வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3/4 பங்கு அளவுக்கு காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. அடுத்து இதில் நாம் வேக வச்சு எடுத்து வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காய்க்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் எல்லாமே சேர்ந்து கொதித்து வர மாதிரி கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். அதுக்குள்ளே காய் பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான். நல்ல சுட சுட ஹெல்தியான சௌசௌ கூட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு அப்படின்னு எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்குமே ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.